Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம vazhaithandu பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது வந் இதில் வந்து நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இதை வந்து வாரத்தில் ரெண்டு டைம் நம்ம சாப்பிட்டாலே உடம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து எப்படி க்ளீன் பண்ணி நம்ம சமைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். ஈஸியான வழி மெத்தட் தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் வந்து வாழைத்தண்டை பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். வாங்கும்போது நீங்கள் வந்து பிஞ்சான வாழைத்தண்டாக வாங்கிருங்க. ரொம்ப முத்துனதாக இருந்தால் கட் பண்ணுறதுக்கு வராது. அதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு மெத்தடு வந்து வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா அதை பின்னாடி குடுமியில் வச்சு நல்லா நல்லா அலசணும்னா அதில் இருக்கிற நாரெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், அதெல்லாம் வந்துருச்சு. இதில் வந்து நார் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால தான் இப்படி காட்டுது. இது என்ன பிஞ்சானது தானே, அதனால கொஞ்சமாக தான் வருது. இதுக்கப்புறம் குச்சி, இந்த மாதிரி குச்சி இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி குச்சி குச்சியாக இருக்கணும். அதையும் வச்சு நல்லா அலாசினிங்கன்னா அதோட நாரெல்லாம் வந்துடும் வெளியில். இப்படி பண்ணுனா பாருங்கள், இதில் இருக்கிற நாரெல்லாம் எல்லாமே வந்துருச்சு. ஈஸியான மெத்தடு தான், எல்லாமே சுத்தமாயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் பெருசாக நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கிறேன். பச்சை மிளகா சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், காஞ்ச மிளகா சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கங்க, சீக்கிரமாக வெந்துடும். சேர்த்தி எல்லாம் வதக்கி விட்டாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்திக்கலாம்.
இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை இது கூட சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க சாப்பிட்டா ஜூஸாகவே குடித்தாவே ரெடி ஆயிரும். இது வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம வாழைத்தண்டு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த வாழைத்தண்டு சாப்பிட்லாம். ரொம்பவே ரொம்பவே சத்தானது. இப்போ எல்லாம் கிளறி விட்டுக்கலாம் நல்லா. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு நிறையா பேர் இதை சாப்பிடாமல் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம், வேகட்டும் நல்லா. இப்போ நம்ம வாழைத்தண்டு வந்து நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிருச்சு. இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்பவே சத்தானதும் கூட. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு ஈஸியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.